பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
3ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
இந்த வருட பலன் வந்து 3, 12, 21, 30. இந்த பொதுவாகவே இந்த 3, 12, 21, 30 பிறக்கிறவங்க எல்லாருக்குமே அறிவே துணை அப்படின்னு சொல்லக்கூடியது, உழைப்பே உயர்வு தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க.
சரி.
இவங்க பார்த்தீங்கன்னாக்க இந்த 3, 12, 21, 30 பிறக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க நல்லா படிக்கிற தன்மையில் உள்ள குழந்தைகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா குருவோட எண்ணம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இயல்பாகவே வந்து சில விஷயங்கள் எளிதாக வரும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்க கல்வி அறிதல், கல்வி அறிவு, எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் கூட எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு படிப்பை முடிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அதுதான் அவங்களுக்கு நல்லது.
ம்.
படிப்பை முடித்து அந்த படிப்பை அடிப்படையாக வச்சு அதன் பிறகு ஒரு வேலைக்கு சேர்ந்து படிப்படியான ஒரு முன்னேற்றம், படிப்பு, படிப்படியான முன்னேற்றம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்படும்.
ம். ம். ம்.
இந்த தகுதி அடிப்படையில் தான் அவங்களுக்கு முன்னேற்றம் வரும்.
ம். ம்.
யாரையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3, 12, 21, 30 பிறக்கிறவங்கள நீங்கள் பார்த்து பொறாமை அடையவே வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா உழைத்து தான் அவங்க அந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க.
ம். ம்.
அதனால நீங்கள் அவங்கள பார்த்து பொறாமைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க உழைப்புக்கேற்ற பலனை தான் அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பூர்ணமாக உணர்ந்துக்கணும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் செய்யக்கூடாது.
ம்.
வியாபாரம் சுத்தமாக அவங்களுக்கு ஆகவே ஆகாது.
ஆ.
தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் செஞ்சு அதில் நிறைய நஷ்டப்பட்டுருவாங்க. அவங்க பெரும்பாலும் இந்த 3, 12, 21, 30 பிறக்கிறவங்களாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அறிவே துணை, படிப்பே துணை.
ம்.
அதன் மூலமாக வந்து ஒரு உயர்நிலையை நிச்சயமாக அவங்க அடையலாம்.
அடைவாங்க. ம்.
இது அவங்களுக்கு அடைவாங்க.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு நெகட்டிவ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா தோல் வியாதி அதிகமாக ஏற்படும். இந்த தோல் வியாதிங்கிறது விட்டமின் சி குறைபாடு அப்படிங்கிறது நம்ம சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இவங்களுக்கு இந்த தோல் வியாதியை நீக்கிறதுக்கு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, அருநெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்.
ஆமா.
இதை வந்து ஒரு வற்றலாகவோ நெல்லிக்காயாகவோ அல்லது ஒரு லேகியமாகவோ அவங்க வந்து உபயோகிச்சுக்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும்.
ம். ம்.
இந்த 8ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும், இந்த 8ஆம் நம்பர் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன கேட்டிங்கனாக்கா 8ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் அவ்வளோ பெரிய நல்ல உறவு கிடையாது.
ம்.
ஸோ அதனால் இவங்க வந்து இந்த வருடத்தில் உழைப்பு அடுத்தவங்களுக்காக தான் உழைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு அந்த உழைப்புனால பலன்கள் வந்து இந்த வருடம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக குறைவாக தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் கூட இந்த லெமன் வாட்டர் வித்தவுட் சுகர் அவங்க சேர்த்துக்கிட்டாங்கனாக்க ஒரு வாட்டர் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கூடுமான வரைக்கும் டெய்லி தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. வாரம் ஒரு தடவை குடிச்சிங்கனாக்க இந்த கர்ம பலன்களை கொஞ்சம் குறைக்கக்கூடிய
ம். ம். எந்த மாதிரி சமயத்துல குடிக்கணும் அந்த மாதிரி எதனா இருக்கா சார்?
அது மாதிரி கிடையாது. காலை, மாலை, மதியம். சில பேர் பார்த்திங்கன்னா காலையில் குடிக்க முடியாது, கோல்டு வாட்டராக கோல்டாக இருக்குது, ஒரு சூழ்நிலை கோல்டாக இருக்குது, மத்தியானம் குடிக்கலாம் அப்படின்னா தாராளமாக குடிச்சிக்கலாம்.
ம். ம். ம்ஹ்ம்.
எப்படி இருந்தாலும் சில பேர் பார்த்திங்கன்னா பிளெயின் வாட்டரில் குடித்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, கோல்டு வருது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னாக்கா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியிலே டிஃபால்ட்டாகவே குடிச்சிருங்க.
ம்.
நீங்கள் அந்த மாதிரியே பண்ணிடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது.
ம். ம்.
குளிர் அந்த கோல்டுங்கிற பிரச்சனையும் வராது. பட் கர்ம ரோகங்களை நீக்கக்கூடியது மறந்துடாதீங்க.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.